நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரியினுடைய இன்றொரு தகவலுக்கு வருவோம். 2/6/2025க்குரியது தென்கச்சி கோ சுவாமிநாதனுடைய நல்ல ஒரு தலைப்பு, பாராட்ட பழகுங்கள்.
ம்.
அது எங்கள்கிட்ட இல்லைத்தானே, பாராட்ட தெரியல, சொறி இருக்க தெரியாது. நாங்கள் அப்படியான வாழ்க்கையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் தென்கச்சி சுவாமிநாதன் அப்பவே சொல்லிட்டார், இப்படித்தான் வருவாங்களே இவங்கன்னு தெரியும். பாராட்டுவது ஒரு நல்ல பழக்கம், அதை பழகிக் கொள்வது நல்லது.
ம்.
அடுத்தவர்கள் பெயரிலே நமக்கு பிரியம் இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்கின்ற மாதிரி நாம் நடந்து கொள்ள வேண்டும். சரி, பாராட்டுவதற்கு நாம் தயாராக இருக்கிறேன் சார். யாரை பாராட்ட சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர்களா? முதலில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீ இதை ஆரம்பியுங்கள். உங்கள் வீட்டிலேயே பிள்ளைகளை பாராட்டலாம், மனைவியை பாராட்டலாம், இந்த சூப்பராக சமைச்சுக்கிறாப்பான்னு சொல்லலாம்.
ம்.
என்ன அப்போ பாராட்டுறதுக்கு கன விஷயம் கிடையாது. ஆனால் நாங்கள் பாராட்டுறே இல்லை. மனைவி, மக்கள், குடும்பத்திலே உள்ள மற்றவர்கள், மற்ற நண்பர்கள் போன்றவர்களை நன்றாக கவனித்து பார்த்தீர்களா என்றால் அவரிடம் பாராட்ட வேண்டிய அம்சம் ஏதாவது கண்ணில் படும், அதை கண்டுபிடித்து பாராட்டுங்கள். சிகை அலங்காரம், போட்டு இருக்கிற உடை, இப்படி ஏதாவது இருக்கும். புதிதாக ஏதாவது வாங்கி இருக்கிறாரா, நல்ல காரியம் ஏதாவது செய்திருக்கிறாரா என்று கண்டுபிடித்து பாராட்டுங்கள்.
ம். பாராட்டுறதுக்கு அவசியம் இல்லை.
சூப்பர் சூப்பர், சூப்பராக இருக்கேன், சூப்பராக தச்சிருக்கிறீங்களா?
ம். ம்.
பாராட்டுபவர்கள் முகத்தில் ஏற்படுகின்ற மலர்ச்சியை கவனியுங்கள். அது உங்கள் மனதையும் சந்தோஷப்படுத்தும். அவைந்த மலர்ச்சியில நாங்களும் சந்தோஷம் அடையலாம்.
சந்தோஷம் அடையலாம்.
இது அன்று வச்சிருந்தா நீங்கள் ஒரு அதிகாரியாக உங்களிடம் வேலை பார்க்கின்றவர்களை நன்றாக கவனியுங்கள்.
ம்.
சரியான சந்தர்ப்பம் பார்த்து அவரது முதுகிலே தட்டி கொடுங்கள். சூப்பர் வேறு அது. விவரம் தெரிந்த அதிகாரி முதுகில் தட்டுவதற்கு சந்தர்ப்பத்தை கண்டுபிடிப்பார்.
ம்.
விவரம் தெரியாத அதிகாரி தலையிலே தட்டுவதற்கு நேரம் பார்த்து கொண்டிருப்பார். முதுகிலே தட்டினால் இரண்டு பேருக்குமே சந்தோஷம், தலையில தட்டினால் தட்டுறவருக்கு மட்டும்தான் சந்தோஷம்.
ம்.
ஒருத்தரை சந்திக்கும் போது முகமலர்ச்சியோடு ஹலோ சொல்லுங்கள். அவரை பார்ப்பதிலே உண்மையாகவே ஒரு விடயத்தை எடுத்து வச்சுட்டு விட்டுட்டு வந்துட்டேன். சரி, உங்கள் புன்னகை அவரை உற்சாகப்படுத்தும்.
ம்.
அடுத்தவர்கள் பெயரையெல்லாம் நன்றாக ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அதை சரியாக சொல்லி கூப்பிடுங்கள். அதுவே ஒரு பெரிய விடயம். 4-5 நபர்கள் சேர்ந்திருக்கும் போது இன்னொருவருடைய பலவீனங்களை பற்றி சிந்திக்க கூடாது. ஒருவரை பற்றி நல்ல விதமாக சொல்லுவதற்கு ஏதும் இல்லையா என்றால் அது மாதிரி சந்தர்ப்பங்களிலே சுத்தமாக எதுவுமே சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது.
ம்.
இல்லாட்டி போய் அமைந்துடணும்,
ஆட்கள் இல்லாத இடத்துல அவங்கள பற்றி கதையக்கூடாது.
கதைக்கக்கூடாது. உங்கள் எதிரே இருக்கிறவர் தான் ஒரு முக்கியமான நபர் என்று உணர்ந்து கொள்கின்ற அளவுக்கு நீங்கள் நடக்க வேண்டும்.
ம்.
சில சந்தர்ப்பங்களிலே உங்கள் தரத்துக்கு வராத சில நண்பரிடம் பேச வேண்டியிருக்கும். பல விதங்களிலே அவர்கள் உங்களை விட தாழ்ந்தவர்களாக இருக்கலாம்.
ம்.
அப்படிப்பட்டவர்களிடம் பேசும்போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உனக்கு என்ன தெரியும் என்பது போல் அவர்களிடம் பேசக்கூடாது. தமக்காக மற்றவர்கள் ஏதாவது செய்தால் அது எவ்வளவு சின்ன காரியமாக இருந்தாலும் மறக்காமல் நன்றி சொல்ல வேண்டும்.
யா.
அது ஒரு நன்றி கடிதமாவது எழுத வேண்டும்.
ம்.
என்னதான் பெரிதாக செய்து விட்டான், இதற்கு போய் என்ன நன்றி சொல்றது? ஒரு போன்லேயே ஒரு நம்பர் கேட்டால் அந்த நம்பரை அவன் அனுப்பினா அவனுக்கு ஒரு thanks போடணும். அதில் உங்களை எங்கே போடுறோம் நாங்கள்?
காசா பணமா?
காசா பணமா? நன்றி மறப்பது நல்லதில்லை என்று இல்லாததை அன்றைக்கே மறந்து விடுவது நல்லது என்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் சொல்றார், நன்றி மறக்காம இருங்கோ, ஆனால் இல்லாமல் இருக்கிறத இல்லாத அன்றைக்கே மறந்துடுவோம்.
ம்.
எப்பவும் நாம் அடுத்தவர்களுக்கு உதவியாக இருப்பதற்கு ஆசைப்பட வேண்டும். அடுத்தவர் எப்போது நமக்கு உதவியாக இருப்பார் என்று பார்த்து கொண்டிருக்க கூடாது. அது உண்மை. பாராட்டு குணம் உள்ளவர்களை பாருங்கள், அவர்கள் சமூகத்திலே கௌரவமாக இருப்பார்கள். திட்டுகிற ஆசாமிகளை பாருங்கள், அவர்கள் உடம்பும் நன்றாக இருக்காது, முகமும் நன்றாக இருக்காது. அடுத்தவர்களோடு நன்றாக பேச தெரிந்தவர்களுக்கு எப்போதும் பேரும் புகழும் இருக்கும். அடுத்தவர்களுடன் நன்றாக கேட்க தெரிந்தவரிடம் அதை விட அதிகமான பேரும் புகழும் இருக்கும். அதான் அது நல்ல விஷயங்கள். என்ன இந்த காலத்திலே பாராட்டுவது எப்படி இருக்கின்றது என்றால், ஒருத்தரை நேருக்கு நேராக பார்த்து பாராட்டுவதில்லை. அதுக்கு பதிலாக ஒரு பெரிய பாராட்டு விழாவாக நடத்துவது. பாராட்ட வேண்டியவரை பக்கத்திலே உட்கார வைத்துக் கொண்டு எதிரிலே இருக்கின்ற கூட்டத்தை பார்த்து பேசிக் கொண்டிருப்பதுதான் நம் வழக்கம். ஒரு இடத்திலே ஒரு பெரியவருக்கு பாராட்டு விழா நடத்துவதற்காக பந்தல் போட கொண்டிருந்தார்கள்.
ம்.
அங்கே வேலை செய்து கொண்ட ஒருவர் இரவு பகலாக கஷ்டப்பட்டு பந்தல் போட்டு வண்ணம் தோரணம் எல்லாம் கட்டி முடித்து அப்பாடா என்று முகத்தை துடைத்துக் கொண்டார். இவர் தான் பாராட்டுக்குரியவரோ. பின்பு சொன்னார், இந்த காலத்திலே ஒருவருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்றால் யாரும் தாராளமாக முன்வர மாட்டார்களாம் சார். பாராட்டும் பண்பு வளர வேண்டும் சார் அப்படி என்றார். இவ்வளவு கஷ்டப்பட்டு பந்தல் போட்டுக்கிறீர்களே, நாளைக்கு இங்கே யாருக்கு சார் பாராட்டு விழா என்று கேட்டார்கள். ஏது யாருக்கு சார், எனக்குத்தான் என்று சொல்லிவிட்டு அலட்சியமா துண்டை உதறி தொல்லை விட செம்மா போங்க, எனக்குத்தான், அதுதான் இந்த பாடு வர்றேன், நான் ஒருதன் கூட வர இல்லை என்று சொல்ல போட்டுக்கொண்டு அங்கேருந்து அவர் அசைந்து அசைந்து போட்டு அசதியாக நடந்து கொண்டு போட்டேன். போங்க கூட உங்கள்ட்ட பாராட்டு விழான்.
ம்.
ஆகவே பாராட்ட பழகுங்கள், மன்னிப்பு கேட்க பழகுங்கள். அதுக்கு எதுவித அச்சமும் படாதீர்கள், வெக்கப்படாதீர்கள். அது நல்ல ஒரு விஷயம் என்ன வாழ்க்கையிலே.
ம்.
ரைட். ஆகையினால் நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.